ஒரு கப்பு அவலை மிக்சியில் அரைச்சிக்குங்க. அரைச்ச அவலை ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. பேன் வச்சுங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் சேர்த்துக்குங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. துருவி வச்சுருக்க கேரட்டு சேர்த்துக்குங்க. கேரட்டை தவிர நீங்கள் பீன்ஸு இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்டில் வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு ஒரு அரை கப்பு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கோங்க. வதக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஊற வச்சுருக்க அவலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டையாவோ அல்லது கொழுக்கட்டையாவோ பிடிச்சி வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான அவல் கொழுக்கட்டை ரெடி.